நம்மளுடைய சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மனம் மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இன்றைய நாள் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, இன்றைய நாள் இரவு ஒன்பது பத்து நிமிடம் முடிவடையும். சரிங்களா? இரவு ஒன்பது மணி பத்து நிமிடம் முடிவடைகிறது வரையும் புனர்பூச நட்சத்திரம் அமைகிறது. இந்த புனர்பூச நட்சத்திரம் மதியானம் மூன்று மணி வரை மிதுன ராசியாகவும், மதியானத்துக்கு மூணு மணிக்கு மேலே இரவு ஒன்பது மணி வரை கடக ராசியாகவும் கருத அமைகிறது. இன்றைய நாள் வந்து அமைகிறது ராசி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் பார்த்தோம் அப்படின்னா, கே அல்லது கோ அல்லது ஹா அல்லது he. K அப்படின்னா ஆங்கிலத்தில் கேஇ என்று வர வேண்டும். அடுத்து கோ அப்படின்னா கேஓ என்று வர வேண்டும். ஹா அப்படின்னா வடமொழி ஹா ஹச்ஏ என்று வர வேண்டும். ஹி அப்படின்னா ஹச் ஐ என்று இந்த வர வேண்டும். இந்த நான்கு எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் பேர் வைத்து மனம் மகிழலாம். இரவு ஒன்பது மணி பதினோரு நிமிடத்திற்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரம் கடகராசி. ஸ்ரீ முருகப்பெருமான் அவதரிச்சு வந்து பிறந்த நட்சத்திரமும் இந்த பூச நட்சத்திரம். அப்பேற்பட்ட அருமையான நட்சத்திரம் இன்றைய நாள் உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு அமைகிறது. ராசி வந்து கடகராசி. பேரெழுத்துக்கள் வந்து பார்த்தா அப்படின்னா ஹூ அல்லது ஹே அல்லது ஹோ அல்லது தா. ஹூ அப்படின்னா ஆங்கிலத்தில் முதல் எழுத்து ஹச் யூ என்று ஆரம்பிக்க வேண்டும். ஹே அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹச் இ என்று ஆரம்பிக்க வேண்டும். ஹோ அப்படின்னா ஆங்கிலத்தில் ஹச் ஓ என்று ஆரம்பிக்க வேண்டும். த அப்படின்னா ஆங்கிலத்தில் டிஏ என்று ஆரம்பிக்க வேண்டும். இந்த மாதிரி நான்கு எழுத்துல ஆரம்ப எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மனம் மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.